வணக்கம், உங்கள் டிஎன்ஏ கர்மா ஆராய்ச்சியாளர் nellai Velayutham. இந்த பதிவு உறவுகள் மூலம் யோகங்கள் கர்மா தொடர்பு. பிரபஞ்சத்தில் கிரகங்கள் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. அதோடைய கதிர் வீச்சு பூமியில் மனித வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துது. மனிதன் வந்து யோகத்தை வந்து மனிதர் மூலமாக தான் அது வருது. கிரகங்கள் வந்து தன்னிச்சையாக செயல்படாது, மனிதர்கள் மூலமாக தான் அந்த யோகத்தை கொடுக்கு. இப்போ ஒரு யோகங்கள் வந்து மனைவி மூலமாகவோ மகள் மூலமாகவோ மகன் மூலமாகவோ கணவர் மூலமாகவோ தாயார் மூலமாகவோ தகப்பனார் மூலமாகவோ மாமியார் மூலமாகவோ மாமனார் மூலமாக அந்த யோகத்தை உறவுகள் மூலம் கொடுக்கு கிரகங்கள். அப்போது அந்த உறவுகள் வந்து அவங்க ஆயுளுக்கு அப்புறம் அந்த யோகங்கள் முடிஞ்சிடும். இல்லை பிரிஞ்சு போனாலும் அந்த யோகங்கள் பிரிஞ்சு போனாலும் அந்த யோகங்களை தராது. கிரகங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த உறவுகள் மூலம்தான் அந்த யோகத்தை நம்மளுக்கு கொடுக்கு. இப்போ வந்து ஒரு ஒரு ஆண் நபரை எடுத்துக்கிடுவோம். இப்போ எங்கள் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிலே வந்து நாங்கள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சது வந்து உயிர்பற்று, பொருள்பற்று, உயிர்பற்று துண்டிப்பு, பொருள்பற்று துண்டிப்பு, இந்த நாலு ஃபார்முலா வச்சு தான் யோ யோகங்கள் வந்து உறவுகள் மூலம் வருது. இப்போ ஒரு ஆணுக்கு உயிர்பற்று வருதுன்னு வச்சுக்கிடுவோம். அவர் வந்து மனைவி மூலமாக மகள் மூலமாகவோ அந்த யோகத்தை கொடுக்கு. ஒரு ஆணுக்கு பொருள்பற்று வரையில் அம்மா மூலமாகவும் மாமியார் மூலமாகவும் அந்த யோகத்தை கொடுக்கு. ஒரு பெண்ணுக்கு உயிர் பற்று வருது வரையில் அது வந்து கணவர் மூலமாகவும் மகன் மூலமாகவும் யோகத்தை கொடுக்கு. ஒரு பெண்ணுக்கு பொருள் பற்றுல வரையில் அப்பாவோட யோகம் மாமனாருடைய யோகத்தினால கொடுக்கு. இப்போ இந்த உயிர் பற்றும் பொருட்பற்றுக்கு இது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு வந்து இயக்கும். ஆனால் இந்த உயிர்பற்று துண்டிப்புக்கும் பொருள்பற்று துண்டிப்புக்கும் இயங்கும் இயங்கும் பாகம் இயக்கும் பாகம்னு இருக்குது. உயிர்பற்று துண்டிப்புக்கும் பொருள்பற்று துண்டிப்புக்கும் இதை இயக்கணும் நம்ம. இப்போ ஒரு ஆண் வாராருன்னு வச்சுக்கிடுவோம். உயிர்பற்று துண்டிப்பில் ஒரு ஆள் வாரார், அவருக்கு வந்து பொருள் பற்றாக நம்ம இயக்கணும். அது மனைவி மூலம் மகள் மூலம் அந்த பொருள் பற்று இயக்குனால் யோகத்தை கொடுக்குது. அதே ஒரு ஆணுக்கு வந்து உயிர் பொருள் பற்று துண்டிப்பில் ஒரு நபர் வாராருன்னா அவருக்கு வந்து உயிர் பற்ற நம்ம வந்து இயக்கணும். அது அம்மா மூலமாகவும் மாமியார் மூலமாகவும் அது நடக்கும். ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம யோகத்துக்கு வரையில் உயிர் பற்று துண்டிப்பில் ஒரு பெண் வா வந்தாங்கன்னா அவங்களுக்கு பொருள் பற்ற இயக்கணும். அப்படின்னா தான் கணவர் மூலம் மகன் மூலம் யோகத்தை தரும். அதே பொருள்பற்று துண்டிப்பில் வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து உயிர் பற்ற இயக்கணும். அது அப்பா மூலம் மாமனார் மூலம் அந்த யோகத்தை தரும். இப்படி வந்து யோகத்தை வந்து கிரகங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த உறவுகள் மூலம்தான் நம்மளுக்கு யோகமே வரும். இதை வந்து தவறாக நம்ம எண்ண வேண்டாம். நம்ம வந்து பிரபஞ்சத்திலே கிரகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கையிலே அந்த உடைய கதிர்வீச்சு வந்து நம்மளுக்கு வந்து மூளையில் தாக்கம் ஏற்படுறதுனால அந்த உடைய யோகத்தை வந்து கொடுக்கறது வந்து உறவுகள் மூலம்தான் கொடுக்குது. இதில் வந்து சிலவங்க நினைக்கலாம் குழந்தைகள் மூலம் இவன் வந்ததுனால தான் இப்படி ஆகிட்டு வச்சுன்னு, அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து உறவுகள் மூலம் கண்டிப்பாக இது உண்மை. உறவுகள் மூலம்தான் நம்மளுக்கு யோகம் கிடைக்கி. இதை யாரும் தவறாக எடுத்துக்கிடாண்டாம். உங்கள் டிஎன்ஏ கர்மா ஆராய்ச்சியாளர் nellai Velayutham. நன்றி, வணக்கம்.